மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிவதற்கு முன்பு ஒரு முறையேனும் இத்தலத்திற்கு வந்து இந்த இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று அப்பர் சுவாமிகள் மாட்டை தேடி மகிழ்ந்து நீர் நும்முளீர், நாட்டு பொய்யலாம் பேசிடும் நாணிலே, கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கடல் சேர்மினேன் என்று காட்டுப்பள்ளியினுடைய பெருமையை குறிப்பிடுகிறார்.
மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ரோம மகரிஷி வந்து சந்திரனோட அம்சமாக காணப்படுறதுனால ரோம மகரிஷியை வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். நம்மளோட தாய் வந்து நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திரனுக்குன்னு வந்து தனி சன்னதி கிடையாது. சந்திரனோட அம்சமாக இந்த தலத்தில் ரோம மகரிஷி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
யோக குரு பகவான் இரண்டே திருக்கரங்களுடன் குரங்காசனம் என்று சொல்லக்கூடிய வித்தியாசமான ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு சூரிய சந்திரனை தலையில் அணிந்து கொண்டு நாசி நுனியில் வைத்த பார்வையாக யோக குருவாக கைலாய மலையிலே அம்பிகைக்கு சிவ ஆகமங்களை உபதேசிக்கக்கூடிய காட்சியாக இங்கே யோக குரு பகவான்.